திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோநந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கக்கூடிய ஒரு நாள் நேரடியான வகுப்பு ONLINE வகுப்பானது வரும் பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செகண்ட் சாட்டர்டே ஜூலையில் ஒரு ONLINE வகுப்பு வந்து ஒரு ஃபுல் டே வகுப்பு நடக்க போகுது. இந்த வகுப்பில் முக்கியமாக உங்கள் உங்கள் குடு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தோஷங்களை ஜோதிட ரீதியான, தாந்திரிக ரீதியான, மாந்திரிக ரீதியான பரிகாரங்கள் மூலமாக எப்படி உங்களை சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப முக்கியமான தகவல்கள் வந்து சொல்லித்தர போகிறோம். அந்த வகையில் இப்போ ஒரு ராகு கேது பிரச்சனை இருக்குது. ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் ராகு கேதுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், சில கோயில்களுக்கு போகிறது மூலமாக, சில ப பொருட்கள் நம்ம கையில் வச்சுக்கிறது மூலமாக நிறைய தாந்திரிக மாந்திரிக ரீதியான விஷயங்களை வந்து பயன்படுத்தி நீங்களே உங்களுக்கு நீங்களே பரிகாரங்களை செஞ்சு இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு ஒரு ஃபுல் டே கிளாஸில் வந்து இது நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வீடியோஸும் இந்த கிளாஸில் வரும். ஸோ நீங்கள் லைஃப் டைம் அதை அக்சஸ் பண்ணி இந்த பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு நீங்களே உங்கள் குடும்பத்தையும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான இந்த திருஷ்டிகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போக்கிக்கிறதுக்கு, தோஷங்களை போக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித்தர போகிறோம். பயன்படு பங்கு கொண்டு பயனடைங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.